Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம யூஸ்வலாக பார்க்கக்கூடிய அந்த மெடிக்கல் டபாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் நிறைய டேப்லெட்ஸ் இருக்கும், இல்லை டானிக்ஸ் இருக்கலாம், இல்லை எனி டைப் ஆஃப் மெடிசன் இருக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஃபாயில் கவர் பண்ணியிருப்பாங்க. இது மெடிசனை உருவாக்கும் போதுலேருந்தே இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு சீல் பேக்ஸாக எதுவும் கிடையாது. நீங்கள் ஈஸியாக டப்பா ஓப்பன் பண்ணிடலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஈவன் அந்த ஃபுட் பேக்குமே அப்படி தான் இருந்துச்சு, நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுல வேற ஒரு சிக்கலும் இருக்குது. அதனால் இந்த எடிபிள் ஐட்டம்ஸ்லலாம் நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. உதாரணத்துக்கு மெடிசன்லாம் நிறைய சைனேட் ட்ராப்ஸ் அமெரிக்காலெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. தெரியாமல், அதாவது அந்த கம்பெனிக்கு தெரியாமல் ரொம்ப சுலபமாக ஓப்பன் பண்ணி அதில் அந்த மெடிசனில் தேவையில்லாத நிறைய கெமிக்கல்ஸை கலக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறமா ரொம்ப சிம்பிளாக அதில் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்கேஸ் அந்த ஃபாயில் ஒரு வேளை பிரிஞ்சு இருந்துச்சுன்னா அது ஃபுட்டோ மெடிசனோ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவேர்னஸை மக்களுக்கு கிரியேட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபாயில் போடுறதுக்கான ரீசனே அந்த ஃபுட் இல்லைன்னா அந்த மெடிசன்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், என்ன தேவைக்காக மக்கள் வாங்குறாங்களோ அதை பூர்த்தி பண்ணும் அப்படின்ற ரீசனுக்காக தான். டபிள்யூ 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 டாட் அப்படின்னு அடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ்லாம் எத்தனை இருக்கும் அப்படின்னு யோசிச்சா ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு வெப்சைட் வச்சிருக்காங்க. ஈவன் இண்டிவிஜுவலாக யாராவது ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு டொமைன் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த அதை அப்படியே பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. வெப்சைட்டின் மூலியமாகவே நிறைய பிஸ்னஸ் நடந்துட்டு தான் இருக்குது. உதாரணத்துக்கு முன்னாடியே ஈபே அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது தான். வெறும் வெப்சைட்டில் மட்டுமே அவங்க நிறைய பொருட்களை விற்க ஆரம்பித்தாங்க. இப்போ தான் அப்ளிகேஷனாக அது டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் என்னதான் அப்ளிகேஷன் இருந்தாலும் அந்தந்த பிராண்டுக்குன்னு ஒவ்வொரு வெப்சைட்ஸ் இருக்க தான் செய்யுது. அப்படி நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இரநூறு கோடி அளவுக்கு வெப்சைட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதோடைய டொமைன் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ஈஸியாக ஏதாவது ஒன்று வேணும்னா டக்கு டக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணிடுறோம். அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நம்மளால வெயிட்டே பண்ண முடியாது. அடித்த உடனே அடுத்த செகண்ட் ஆன்சர் வரணும் அப்படின்ற லெவலுக்கு நம்ம போயிட்டோம். ஆனால் இப்போ நம்ம ஒவ்வொரு தடவை சர்ச் பண்ணுற அந்த டாஸ்க் பார் இருக்கு இல்லையா, அதில் சர்ச் பண்ணி அது நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குற ஆன்சர். ஸோ இதுக்கு கிட்டத்தட்ட அறுபது வாட்ஸ் பல்பை எரிய வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைட் பண்ணுமோ அந்த அளவுக்கான எலக்ட்ரிசிட்டியை அந்த கூகுள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சர்ச் இன்ஜினில் நீங்கள் எதெல்லாம் சர்ச் பண்ணுறீங்களோ அதெல்லாமே ஒவ்வொரு பல்பை எரிய வைக்கிறதுக்கு சமமாக. இந்த உலகத்தில் அதிக அளவில் வாழக்கூடிய உயிரினம் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வகையான சுறா, கிரீன்லேண்ட் ஷார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரீன்லேண்ட் சுறா மட்டும்தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிக அளவில் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வாழ்றதுல இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வருஷத்துலேருந்து ஐநூறு வருஷம் வரைக்கும் இந்த ஷார்க்கால உயிர் வாழ முடியுமா? அப்படி கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த ஒரு இந்த கிரீன்லேண்ட் ஷார்க் இப்போ வரைக்கும் உயிரோட தான் இருக்கும். இஸ்ரேல் அண்ட் ஜார்டனுக்கு நடுவில் ஒரு சீ இருக்கு. இதுக்கு பேரே டெட் சீ தான். எதனால இதுக்கு பேர் டெட் சீன்னு சொல்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த சீ அழிஞ்சுக்கிட்டே வருது. அந்த கடல் அழிஞ்சுக்கிட்டே வர்றதுனால இதுக்கு டெட் சீ. இன்னொரு ரீசனும் இருக்கு. இதுல யாரு குளிச்சாலும் சரி அவங்களால உள்ள மூழ்கவே முடியாது. சில இடங்கள்ல இதோடைய ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் அதிகமான ஆழம் போனா கூட அவங்களால உள்ள மூழ்கவே முடியாது. கூடவே இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா இதுல சால்ட்டோட டென்சிட்டி வாட்டர் டென்சிட்டி விட ரொம்ப அதிகம். அதனால நீங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சரி உங்களால் உள்ளே மூழ்கவே முடியாது, மேலே மிதக்க மட்டும்தான் முடியும். மிருகக்கடியை விட மனுஷக்கடி மோசமானது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு ஒரு ரிசர்ச்சும் சொல்கிறாங்க. என்னென்னா, பாம்புகளுக்கெல்லாம் எப்படி விஷத்தன்மை இருக்கோ அதே மாதிரி ஹியூமன்ஸ்க்கும் விஷத்தன்மை இருக்குது. ஆனால் என்னவோ தெரியல, நாளடைவில் அந்த விஷத்தை ஆக்டிவேட் பண்ணுற ஒரு விஷயம் ஹியூமன்ஸ் அப்படியே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு அனிமல்ஸுக்கும் என்னென்ன திறமைகள் இருக்கோ அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஹியூமன்ஸ்க்கும் இருந்துச்சு. இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப வேகமாக ஓடுறதா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஒன்று தான் இந்த விஷத்தை நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. ஆனால் நாளடைவில் மனிதனுடைய எவால்வேஷனில் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் பண்ண மறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது கூடவே இன்னும் நிறைய ஸ்கில்ஸ் நம்மளுடைய பாடியில் இருக்குது, அதெல்லாம் நம்ம நாளடைவில் மறந்துட்டதாகவும் சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது டாக்ஸ் எல்லாம் அதை ஸ்மெல் பண்ணியே ஈஸியாக கண்டுபிடிச்சிருமா. கண்டுபிடிக்கிறது மட்டும் கிடையாது, நாம டல்லாக இருந்தோம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வளர்க்கக்கூடிய அன்பான அந்த டாக்ஸும் ரொம்ப அழகாக அதுவும் எதுவுமே சாப்பிடாம டல்லாவே தான் நம்ம கூடயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக ரிசர்ச்சும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அதிகமாக அந்த டாக் யார் மேலே பாசம் வச்சிருக்கோ அவங்க மேபி ஏதாவது ஒரு வகையில் டிப்ரெஸ்டாக இருந்தாங்க அப்படின்னா உடனே அவங்க பக்கத்தில் போகிறது, அவங்கள ஸ்மெல் பண்ணி பார்க்குறது, இல்லை அவங்கள லிக் பண்ணுறது இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணும். எப்படியாவது கூட அவங்க கூடயே இருக்கணும் அண்ட் அவங்கள கன்சோல் பண்ணுன்றதுக்காக அந்த டாகும் ட்ரை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா டாக்குள்ள எவ்வளோ அறிவு இருக்குன்னு? இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.